ஈழ போராட்டத்தை நடத்திய விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்கள், அவர் வந்து தந்தை பெரியாருடைய நூல்களை படித்ததாகவும் தந்தை பெரியாரை பற்றி உயர்வாக பேசியதாகவும் சொன்னவர் சீமான் தான். அவர் ஒரு மேடையில சொன்னார்.
சொன்னாரு, சொன்னாரு.
சரியா? இது எல்லாருக்கும் இருக்கு. இப்ப இப்ப அவரை பேச சொன்னால் அந்த கருத்தை உண்மைன்னு சொல்றாரா இல்லைன்றாரா? அப்போ இல்ல பிரபாகரன் அப்படி சொல்லலைன்றாரா?
இல்லைன்னு சொல்றாரு.
இத இதை மட்டுமே நான் வந்து நான் உங்களை கூட கேட்கல.
அதாவது தந்தை பெரியார் கையில் இருந்த தடிதான் தலைவர் பிரபாகரன் கையில் துவக்காக இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு.
ம் துப்பாக்கியாக மாறியது. ம்
இப்ப வந்து தடியா துவக்கா பாத்துரலாம் அப்படின்னு கேக்குறாரு.
ஆமா, இந்த இந்த கேள்வியை கேட்டிருந்தா உண்மையில பிரபாகரன் அவர்கள் உயிரோட இருந்திருந்தா அந்த துப்பாக்கியை திருப்பி மண்டையில ஒண்ணு போட்டிருக்க மாட்டாரா? போட்டிருக்க மாட்டாரா? நீ யாருக்கு யாருக்கும் போட்டி நடத்துற? யா இவரையெல்லாம் படித்து நான் புரிந்து கொண்டேன், அவர் நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர்னு சொன்ன ஒருத்தர் பேரால இவரா அவரா அப்படின்னு போட்டி வைக்கிறதுனா இது வந்து எவ்வளோ ஒரு கயமைத்தனமானது, எவ்வளோ உள்நோக்கம் கொண்டது. இப்ப அவர் உயிரோட இல்லை, அவர் திரும்பி வந்து உங்களை ஒன்றும் செய்ய மாட்டாருங்கிற தைரியம் தானே. இது ஒண்ணு.
இல்ல அதுல அந்த கடித
ரெண்டாவது, நீங்க நான் ச நான் சமீபத்துல கேட்ட இந்த பேச்சுகள்ல அதர்ம மனோஜ் வந்து ரொம்ப கடுமையாக ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தார். அந்த கடுமையை பற்றி ஒவ்வொருத்தர் ஒரு கருத்து சொல்றாங்க, அதெல்லாம் வேற. ஆனா அதுல ஒரு முக்கியமான ஒரு உணர்வுபூர்வமான கருத்தை அவர் சொன்னார். என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னால் விடுதலை புலிகளுக்காக உழைத்த பாடுபட்ட ஒருத்தர் கூட இன்னைக்கு அந்த பிரச்சனையை நினைச்சா பேச ஆரம்பிச்சா மன அழுத்தத்துக்கு ஆளாயிருவாங்க. இது இந்த செய்திகள்லாம் வந்து இவங்களுக்கு நம்ம சொல்ல முடியாது, அவங்களால சிரிச்சுக்கிட்டு பேச முடியாது முதல்ல. ஏன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து நடந்த யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, தடுத்திருக்க முடியாது. ஆனா நம்மளால தடுக்க முடியாம போச்சே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி. ஈழத்தமிழர்களே உலகம் முழுக்க இருக்காங்க, நல்ல நிலைமையில வாழ்ந்திருக்காங்க, வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் அடையாத குற்ற உணர்ச்சியை விடுதலை புலிகளுக்காக உதவி செய்து தங்கள் வாழ்க்கையின் பெரும்பகுதியை தொலைத்த திராவிட இயக்க தோழர்கள் அடைஞ்சாங்க, இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. நீ எப்படி அதை வந்து ஒரு காமெடியாகவும் கற்பனையாகவும் கதைகளாகவும் சிரிச்சு சிரிச்சு எப்படி பேச முடியுதுன்னு அந்த தம்பி